Golden Sands Bakthi நேயர் பெருமக்களுக்கு அடியனுடைய குரு பயிற்சியினுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும் கூறி அடுத்து நாம் காண இருப்பது விருச்சிக ராசி. சிந்தனை, யோசிக்கும் திறன், மனதில் குழப்பம், ஆராய்ச்சி, செயல் வீரர், சொல் வீரர், செயல் வீரர், சொல் வீரர் அத்தனைக்கும் சொந்தக்காரர் நீங்க தான். சிந்தனை, ஆராய்ச்சி, மனோகரன் அப்படின்னு வந்துட்டா எல்லாத்துக்கும் நீங்க தான். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த 1/5/2024 இதை விட உங்களுக்கு கடந்த காலங்கள் எப்போதுமே சுவாமி கடந்த காலத்தை சொல்லி தான் சொன்னா தான் உங்களுக்கு அதுக்கு ஒரு திறன் இருக்கும். ஏன்னா கடந்த காலத்தில் ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு வெல், சனி பயிற்சியும் அதுக்கு மேலாக உங்களுக்கு நல்ல திறன், நல்ல சிறப்பானது. அதே போல ஆனால் இதுவரையும் திருமணம் நடக்கலை சார், இதுவரையும் எனக்கு கஷ்டம் குறையலை சார், இதுவரையும் காசு தங்க மாட்டேங்குது சார், இந்த பிரச்சனையும் கூட கூட வந்துட்டு இருக்குது. இந்த பிரச்சனை யாராருக்கு? குறிப்பாக விருச்சகம், சதயம், அதாவது கும்பராசி. இந்த விருச்சக ராசிக்கும் கும்பராசிக்கு இந்த தனுசுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? உபயத்தில் 4 உபயத்தில் தனுசுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த 3 ராசிக்குமே திருமணத்தை லேட் பண்ணிகிட்டே இருக்கார் இறைவன். அதை நான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறேன். அப்படிப்பட்ட விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு 1/5/2024 அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாத்தையும் தாண்டி வந்துட்டீங்க. எப்படி வந்துட்டீங்க? உங்களுடைய குரு ஏழாம் பார்வையா உங்களுடைய நட்பு பற்ற வீட்டை பார்க்குறார், விருச்சக வீட்டை பார்க்குறார். விருச்சக வீடுங்கிறது உங்கள் வீடுன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அப்போ ஏழாம் பார்வையை பார்க்குறார். காலபுருஷனுக்கு 8, காலபுருஷனுக்கு 8, ஏழாம் பார்வையை பார்க்குறார். அப்போ ஏழாம் பார்வையை பார்க்கும்போது முதல்ல என்ன வரும்? 2க்கு 7ன்னா என்ன அர்த்தம்? திருமணம் தான். விருச்சக ராசி நேயர்களுக்கு 40 வயசாக இருந்தாலும் சரி, 22 வயசாக இருந்தாலும் சரி, 25ஆ இருந்தாலும் சரி, 24 30, எந்த வயதாக இருந்தாலும் அதுக்காக வீட்டில் உட்காந்துட்டு இருந்தால் வருமா? வீட்டில் உட்காந்துட்டு இருந்தால் வருமா? நான் வீட்டிலே உட்காந்துட்டு இருந்தால் உங்கள்கிட்டலாம் தெரிவேனா? முயற்சி, விடாமுயற்சி, அர்ப்பணிப்பு, உங்களுடைய திறமையை வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிற உணர்வுகள் இருக்கணும். அதே போல தான் கலையத்தை பண்ணியே ஆகணும், வாழ்க்கையில் வெற்றியாக வரணும், இந்த உலகத்துக்கு நம்ம எடுத்துக்காட்டாக இருக்கணுங்கிறது விருச்சக ராசி தான். விருச்சக ராசிக்காரவங்க தான் இன்னைக்கு பெரிய ஆளாக இருக்காங்க.
விருச்சிக ராசி தான் 1/1/1/5/2024 பெரிய ஆளாக இருக்காங்க, இருக்கிறாங்க, இருக்க போகிறாங்க. நேயர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட ராசி விருச்சிக ராசி. அப்போ தங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை, ஏழாம் பார்வை, உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு ஏழாம் இடமா பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையை பார்க்கிறார். 11ஆம் இடத்தை அஞ்சாம் பார்வையை பார்க்கிறார். 11ஆம் இடத்தை அஞ்சாம் பார்வையை பார்க்கிறார். முடிஞ்சிருச்சுங்களா? அந்த சீட்டு முடிஞ்சிருச்சு. அப்போ உங்கள் ராசி ஏழாம் பார்வையை பார்க்கும்பொழுது முதல் வைபவம் கெட்டி மேளம், முதல் திருவிழா திருமண திருவிழா, முதல் திருவிழா நண்பர்கள் திருவிழா, முதல் திருவிழா கூட்டு திருவிழா, முதல் திருவிழா கெட்டி மேளம் கொட்டு திருவிழா. இதில் நீங்கள் கொட்டலை அப்புறம் யாரையும் குறை சொல்ல முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? கொஞ்சம் முயற்சி செய்ய கிளிக் ஆயிரும்னு அர்த்தம். கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, கிளிக் ஆயிரும். அப்படிப்பட்ட குரு ஏழாம் சமசப்தம பார்வை. ரைட். அதுக்கடுத்து பாருங்க 11ஆம் பார்வை. ரொம்ப நாளாக நினைச்சிருக்கும், ரொம்ப நாளாக இருக்கும் பாருங்க, உங்களுக்கு லாபமே இல்லாமல் நட்டத்திலே இருக்கும் பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட தொழில் கேட்ரிங் நடத்திருப்பீங்க, கொரோனா வந்திருக்கும், விட்டு போயிருக்கும். இப்போ எடுத்து நீங்கள் நடத்துங்க, இப்போ எடுத்து நடத்துங்க. நல்ல பேராக வைங்க கேட்ரிங்க்கெல்லாம், நல்ல பேராக வைங்க. இப்போ வைக்கிறாங்கல்ல, என்னென்ன பேரெல்லாம் வைக்கிறாங்க. ரீச் ஆகணும், மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகணும், மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகணும். அப்படிப்பட்ட கேட்ரிங்க்கு மட்டும் உணவு சம்பந்தப்பட்ட தொழில், உயிரை இவ்வளவு நாளாக கஷ்டப்பட்டது, உங்களுடைய உயிரையும் உங்களுடைய உடலையும் உங்களுடைய சிறப்பையும் உங்களுடைய எதிர்காலத்தையும் உங்களுடைய ஆக்கப்பூர்வமான நல்ல எதிர்காலத்தையும் கொடுக்கும் என்பது விருச்சக ராசி நேயர்களுக்கு மிக சிறப்பாக அமையும். அற்புதமான காலங்கள் விருச்சக ராசி நேயர்களுக்கு. இதுவரைப்பட்ட எல்லா கஷ்டத்துக்கும் கடைசி என்று கூட இந்த குரு பெயர்ச்சி தாங்க உங்களுக்கு முற்றுப்புள்ளி. இந்த குரு பெயர்ச்சி தான் முற்றுப்புள்ளி. உங்களை ஜொலிக்க வைக்கும். உங்களை வந்து புலம்ப வச்ச காலம்லாம் உங்களை ஜொலிக்க வைக்கும். நவரத்தினமாக இருக்க போறீங்க. மிக செல்வாம்பிகை சிறப்பாக இருக்க போறீங்க. உலகம் உங்களை திரும்பி பார்க்குற அளவுக்கு நீங்க இருக்க போறீங்க விருச்சகராசி நேயர்களுக்கு. அப்படிப்பட்ட நேரம். ஏன்னா உங்கள் ராசிக்கு நல்ல, உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம், உங்கள் ராசிக்கு 3ஆம், கொஞ்சம் கொஞ்சம் தோல்வி இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் 3ஆம் இடம். முயற்சி, சகோதரன், வெற்றி, மூலனுடைய பலவீனம், மூலனுடைய அறிவு, லாபத்தை கொடுக்கக்கூடியது, உற்று நோக்கத்தை கொடுக்கக்கூடியது. எந்த இதில் நமக்கு லாஸு, ஆடையில் லாஸ், நாட்டு மருந்து கடையில் லாஸ், கேண்டீனில் லாஸ், உணவகத்தில் லாஸ், உடல் ரீதியாக லாஸ். பார்த்தீங்களா? உடல் ரீதி 8ஆம் இடம், காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் எதை குறிக்கும்?
பெண்கள் வியாதி மோசமான இடம். நேற்றைய கூட சொன்னாங்க, சுவாமிஜி என் குழந்தைக்கு 17 வயசுல தான் பெரிய பொண்ணானு சொன்னாங்க. காரணம் என்ன? சாப்பாடு. காரணம் என்ன? ஜீன் போயிடுச்சு. காரணம் என்ன? உடல் ரீதியாகவும் உணர்வுகள் போய்விட்டது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெண்களாக இருந்தால் மிக கவனமாக இருக்க வேண்டும். காலபுருஷனுக்கு 8ஆம் இடம், அனைத்து வகையிலும் கவனமாக இருக்க வேண்டும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு. மற்றபடி ப்ரொமோஷனாக வெளிநாடு போயே ஆகணும். வேலைக்காக போகிறீங்களோ, இல்லை வேண்டுதலுக்காக போகிறீங்களோ, இல்லை பிரார்த்தனைக்காக போகிறீங்களோ, இல்லை கணவன்மாரோட சேர்ந்து போகிறீங்களோ, இல்லை குழந்தைகளுக்காக போகிறீங்களோ, வெளிநாட்டு வாழ்க்கை உங்களுக்கு உண்டு உண்டு உண்டு. அதில் மாற்று கருத்து அல்ல. விருச்சிக ராசி நேயர்களுக்கு வெளிநாட்டு வாழ்க்கை கண்டிப்பாக உண்டு. இதுதாங்க உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் எதை பற்றியும் பிரச்சனை இல்லை. எல்லா பிரச்சனையும் அதான் லாஸ்ட் ஃபைனல். மைனஸில் 10% இருக்குதா, மைனஸில் 20% இருக்குதா, 80% போக அந்த 20%ஐயும் நிறைவு செய்யக்கூடிய நேரம் 1/5/2024. அடுத்து 15/10 வக்ரகாலம். அடுத்து வக்ரகாலம். வக்ரகாலத்தில் ஏற்கனவே உங்களுக்கு பலமுறை சொல்லியிருக்கிறோம், ஒரே டெபாசிட்டு தான். விருச்சக ராசிக்கு வரும் பொழுது வக்ரகாலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். எதில் கவனம்? போக்குவரத்தில் கவனம், பயணிப்பதில் மிகுந்த கவனிப்பு, நண்பர்களிடம் கவனிப்பு, நண்பர்களிடத்தில் பேச்சு. வெள்ளைக்காக்காயா மஞ்சக்காக்கா, கருப்புன்னு ஒரிஜினலை சொல்லாதீங்க. வெள்ளைக்காக்காயா மஞ்சக்காக்காயா ஜால்ரா போட பழகிக்கங்க. போக்குவரத்தில் ரொம்ப கவனம், நண்பர்களுக்கு பேச்சு குறைச்சிக்கங்க. ஏற்கனவே உடல் ரீதியாக பாதிப்பு, சந்திர நீச்சம்ல உடல் ரீதியாக சந்திர நீச்சம் மட்டும் இல்லை, சாரத்தை பாருங்க. விசாக 4ஆம் பாதத்தை தவிர அங்கே அனுசம் கேட்டேன், அனுசம் கேட்டேன். அதனால தான் மிக கவனமாக இருக்கணும். விருச்சக ராசினருக்கு நட்சத்திர அதிபதியும் சப்போர்ட்டு கம்மி, சப்போர்ட்டு கம்மி, அந்த சாரபலனும் கம்மி. அதனால தான் இவ்வளவு உங்களுக்கு எச்சரிக்கை. அப்போ வக்கரகாலம் முடிஞ்சிருது, வக்கரகாலம் முடிஞ்சிருது. அப்போ வக்கரகாலம் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து என்ன போக போகிறோம்? 12 மாதத்திற்கு நமக்கு எவ்வாறு இருக்கும்? 12 மாதத்திற்கு நமக்கு விருச்சக ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக மே மாதம் நார்மலுக்கு வந்திருக்கீங்க, நிறைய வந்திருக்குது, பார்வை பலன் இருக்குது, எல்லா பொருளாதாரத்தில் மேம்பாடு, மைனஸ் 20% உங்கள் முற்று பெறுதுன்னு சொல்லியாச்சு. அப்போ ஜூன் செல்வங்கள் எல்லாம் சேரும் நேரம். ஜூலை அனைத்து பொருளாதாரமும் உயர்வை கொடுக்கும். ஆகஸ்ட் சுபகாரியங்கள் விரைவாக கைகூடும். ஆகஸ்ட்னா தமிழுக்கு என்ன? ஆவணி.
செப்டம்பர் விட்டுறாதீங்க. குலதெய்வம் விநாயகர் வழிபாடு. குலதெய்வம் கோயிலுக்கு போங்க, நிச்சயமாக விருச்சிக ராசி நேயர்களை பக்கத்தில் பாருங்கள். வடக்கு வாசலில் வடக்கில் தெற்கு நோக்கி விநாயகர் இருப்பார் பாருங்க. மேற்கு நோக்கி விநாயகர், தெற்கு நோக்கி இருக்கிற விநாயகரை நல்லா கும்பிடுங்க. கிழக்கு நார்மலாக இருப்பாங்க, மேற்கையும் தெற்கு கூட அதிகமாக இருக்கும். ஆனால் மேற்கையும் வடக்கும் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய ஃபேஸிங் நான் சொல்கிறது, பிள்ளையார்பட்டி விநாயகர் வடக்கு ஃபேஸிங், அதனால தான் அவ்வளவு பவர். இங்கேயே சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இந்த ஏசிஎஸ்ன்னு சொல்லுவோம், மருத்துவக் கல்லூரியில் இருக்கு பாருங்கள். அந்த மருத்துவக் கல்லூரி அந்த பைபாஸ் போகும், ஆந்திரா பைபாஸ்னு போகும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல மேற்கு பக்கத்தில் ஒரு விநாயகர் ஃபேஸிங் ஒரு கோயில் இருக்குது. என்னை ஒரு தடவை சொற்பொழிவு கூட்டிகிட்டு போனாங்க. அந்த கோயில் ரொம்ப பிரசித்தி பெற்றது இருக்குது. மேற்கு விநாயகர் எல்லாம் கிழக்கு நிறையா இருக்குது, தெற்கு இருக்கும், வடக்குலையும் மேற்குலையும் கம்மி. அப்படிப்பட்ட விநாயகரை கும்பிடுங்க. அதுக்கடுத்து விருச்சிகராசி அம்பாள் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். அம்பாள் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா விருச்சகம்ங்கிறது உடல் ரீதியாக பாதிப்பு வரக்கூடியது, உணர்வுகளை கெடுக்கக்கூடிய இடம். அந்த ஜீனெல்லாம் கெடுக்கக்கூடியது விருச்சகம் தாங்க. அப்போ அம்பாள் வழிபாடு, லலிதா சஹஸ்ரநாமம், லலிதா திரிசதி இதெல்லாம் படிங்க, பாராயணம் பண்ணுங்க. இதெல்லாம் படித்து வந்தால் நிச்சயமாக ஒரு நல்ல இந்த 1/5/2024 குரு பெயர்ச்சி விருச்சக ராசிக்கு மிகப்பெரிய அமுதமாக, மிகப்பெரிய செல்வத்தை கொடுக்கக்கூடிய, சால சிறந்த வழியை கொடுக்கக்கூடியதாக அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக கடைசியாக தேக்கமாக இருக்கக்கூடிய அனைத்தும், தேக்கமாக இருக்கக்கூடிய அனைத்து செல்வங்களும் இந்த குரு பெயர்ச்சி தான் முக்கியம். ஏன்னா உங்களுக்கு ஸ்தான பலம், பார்வை பலம், சார பலம் நல்லா கேட்டுக்கோங்க. ஸ்தான பலம், சாரபலம், பார்வை பலம், இந்த மூன்று பலமும் இருப்பதனால் முக்கனி போல மிக சிறப்பாக அமையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. 55% விருச்சக ராசிக்கு 55%.